திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே திருமூர்த்தி மலை மீது பஞ்சலிங்க அருவி அமைந்துள்ளது. ஆண்டு முழுவதும் தண்ணீர் கொட்டும் இந்த அருவியில் குளித்து மகிழ்வதற்காக திருப்பூர், ஈரோடு, கோவை, பொள்ளாச்சி சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்தும் கேரள மாநிலம் பாலக்காடு உள்ளிட்ட பகுதிகளிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்வது வழக்கம். இந்நிலையில் கடந்த ஒரு வாரமாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து வரும் நிலையில் பஞ்சலிங்க அருவியில் குளிப்பதற்கும் மற்றும் கோவிலுக்கு செல்வதற்கும் பக்தர்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்கு தற்போது தடை விதிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறையில் மருத்துவர் ராமதாசன் பிறந்த நாள் விழாவானது ஆண்டுதோறும் பசுமை தாயகம் நாளாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மருத்துவர் ராமதாசன் 86வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் மயிலாடுதுறை அன்பகத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் மற்றும் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு நகர செயலாளர் ராஜ்குமார் தலைமையில் காலை உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தஞ்சை மண்டல பொறுப்பாளர் ஐயப்பன், மாநில செயற்குழு உறுப்பினர்கள் ஜெயராமன் உள்ளிட்ட ஏராளமான பாமகவினர் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தாலுகாவில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தில் அனைத்து துறை ஆய்வுகள் 24 மணி நேரம் மேற்கொண்டார். திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரபுசங்கர் திருத்தணி நகராட்சியில் குப்பைகள் தரம் பிரித்து வழங்கப்படும் பணிகள் குறித்தும் பொதுமக்களிடம் நேரில் ஆய்வு மேற்கொண்டார். இதனைத் தொடர்ந்து திருத்தணி முழுவதும் அரசு பள்ளிகளில் வழங்கப்படும் முதலமைச்சரின் காலை உணவு திட்டத்தினையும் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். அப்போது மாணவர்களுடன் அமர்ந்து காலை உணவு அருந்தினார். சேலம் மாவட்டம் சங்ககிரி அருகே தேவண்ண கவுண்டனூர் ஊராட்சி குப்பனூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. இம்முகாமை சங்ககிரி கோட்டாட்சி தலைவர் லோகநாயகி தலைமை வகித்து தொடங்கி வைத்தார். மேலும் இந்த முகாமில் தனித்தனி அரங்குகள் அமைக்கப்பட்டு தேவண்ண கவுண்டனூர், சின்ன கவுண்டனூர், ஒலக்கச்சின்னானூர், மொத்தையனூர், இருகாலூர் உள்ளிட்ட கிராமத்தை சேர்ந்த பொதுமக்களிடமிருந்து 225 மனுக்கள் பெறப்பட்டது. இதில் அரசு துறை அதிகாரிகள் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் சாரதா பழனியப்பன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே ஐயர்மலையில் புகழ்பெற்ற சுரும்பார் குழலி உடனுறை ரத்தினகிரீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. கடல் மட்டத்திலிருந்து 1170 அடி உயரத்தில் 1017 படிக்கட்டுகளை கொண்டும் மலை உச்சியில் அமையப்பெற்ற ஆலயத்திற்கு கடந்த 2011ஆம் ஆண்டு திமுக ஆட்சி காலத்தில் ரூபாய் 2 கோடி மதிப்பில் ரோப்கார் அமைப்பதற்கு அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு கிடப்பில் போடப்பட்ட ரோப்கார் சேவை பணிகள் தற்போதைய திமுக ஆட்சி காலத்தில் நிறைவடைந்ததை அடுத்து தற்போது பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். சென்னையின் இரண்டாவது புதிய பசுமை வெளி விமான நிலையம் அமைப்பதற்காக காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர் கிராமத்தில் மத்திய அரசிடம் அனுமதியோடு அதற்கான பணியை தமிழக அரசு துவங்கியது. ஆனால் இதற்கு அப்பகுதி மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இந்த போராட்டத்தை தொடங்கி நேற்றோடு இரண்டாவது வருடத்தை நிறைவு செய்தது. மேலும் ஆண்டுகள் கடந்தாலும் பல்வேறு போராட்டங்களை நடத்தி அவ்வப்போது காவல்துறையினர்களால் கைது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டாலும் ஏகனாபுரம் கிராம மக்கள் இந்த பரந்தூர் புதிய பசுமை வெளி விமான நிலையத்திற்கு எதிராக தொடர் போராட்டத்தை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.
இருங்காட்டுக்கோட்டை சிப்காட் பகுதியில் சுமார் 2 ஏக்கர் பரப்பளவில் 12,000 மரக்கன்றுகள் நட்டு நகர்ப்புற காடுகளை உருவாக்க கார் உதிரி பாகங்கள் உற்பத்தி செய்யும் ஹூண்டாய் மோபிஸ் நிறுவனத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதை தொடர்ந்து ஹூண்டாய் மோபிஸ் நிறுவனம் மற்றும் வேர்ல்டு விஷன் நிறுவனத்தின் சார்பில் 12,000 மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. இதில் ஹூண்டாய் மோபிஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர்கள் பார்க் இசூல், பொது மேலாளர் ஜூசியாங் கியூ ஆகியோர் மரக்கன்றுகளை நட்டு வைத்து நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் வட்டத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா அப்பகுதியில் உள்ள தேவாலய அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட உயர்நிலைப் பள்ளியில் பல்வேறு நலத்திட்டங்கள் குறித்து நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து கூடலூர் அரசு தொழில் பயிற்சி நிலையத்தில் டாடா டெக்னாலஜிஸ் நிறுவனத்துடன் இணைந்து ரூபாய் 34.65 கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்பட்டுள்ள தொழில் 4.0 தொழில்நுட்ப மையத்தில் மாணவ மாணவியர்கள் அளிக்கப்பட்டு வரும் பயிற்சிகளை நேரில் பார்வையிட்டார். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள அக்கரை கொடிவேரி ஊராட்சியை சேர்ந்த காமராஜபுரம் பகுதியில் 250க்கும் மேற்பட்ட குடும்பங்களில் 1000க்கும் மேற்பட்ட ஆதிதிராவிட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் இப்பகுதி மக்கள் பல நூறு ஆண்டுகளாக பயன்படுத்தி வரும் மயானத்தை அப்பகுதியை சேர்ந்த தனி நபர் ஒருவர் ஆக்கிரமித்தும் மயானம் முழுவதையும் இயந்திரங்களின் உதவியோடு தரைமட்டமாக்கி இடித்து அங்கிருந்து சமாதிகளை சேதப்படுத்தியுள்ளனர். இதனை கண்டித்து கோபி கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஆதிதிராவிடர் மயானத்தை வந்து ஒரு தனிநபர் ஒருவர் அந்த மயானத்தில் உள்ள சமாதிகளை முழுவதுமாக அழித்து ஆக்கிரமிப்பு செய்ய முயற்சி செய்ததற்காக அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க கோரி வழக்கு பதிவு செஞ்சு நடவடிக்கை எடுக்க கோரி கோபி வருவாய் கோட்டாட்சியரிடம் கிட்டத்தட்ட அந்த ஆதிதிராவிட மக்கள் 300க்கும் மேற்பட்ட மக்கள் வந்து தக்க நடவடிக்கை எடுக்கிறதுக்காக மனு கொடுக்கறதுக்காக இங்கே வந்திருக்கோம். ஆர்டிஓ வந்து இப்போ மீட்டிங் போயிருக்காங்காட்டி தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் இருக்கிறோம்.
திண்டுக்கல் மாவட்டம் அம்மையநாயக்கனூர் பேரூராட்சிக்குட்பட்ட திண்டுக்கல் மதுரை தேசிய 4 வழிச்சாலை கொடைரோடு டோல்கேட் பகுதியில் அனுமதியின்றி செயல்பட்டு வரும் செங்கல் சூளையில் தினமும் இரவு நேரங்களில் வைக்கப்படும் தீயால் தேசிய நெடுஞ்சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகள் கடும் புகைமூட்டத்தால் சுவாச கோளாறு பிரச்சினைகள் மற்றும் விபத்து உட்பட பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகி வந்தனர். இந்நிலையில் பொதுமக்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பிய நிலையில் தொடர்ந்து செயல்படும் செங்கல் சூளையை மூட நடவடிக்கை எடுக்குமாறு ஆட்சித்தலைவருக்கு கோரிக்கை விடுத்தனர். நெல்லை மாநகராட்சியின் ஆணையாளராக இருந்த தாக்கரே சுபம் ஞானதேவ் பணியிட மாற்றம் செய்யப்பட்டதை தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை கூடுதல் ஆட்சியராக பதவி வகித்து வந்த சுகபுத்ரா IAS நெல்லை மாநகராட்சி ஆணையாளராக நியமிக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து அவர் இன்றைய தினம் முறைப்படியான கோப்புகளில் கையெழுத்திட்டு மாநகராட்சி ஆணையாளராக பதவியேற்றுக் கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், ஏற்கனவே நெல்லை மாவட்டத்தில் 2018ஆம் ஆண்டு பயிற்சி ஆட்சியராக தான் இருந்ததாகவும், நெல்லை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளை நன்கு அறிந்தவன் என்ற முறையில் மாநகராட்சி மக்களுக்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மேம்படுத்த உறுதியாக இருப்பதாகவும் தெரிவித்தார்.
முதலாவதாக நான் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்காக. ಎಲ್ಲರೂ ஒரு டீமாக சேர்ந்து நம்ம மக்களுக்கு என்னென்ன சேவைகள், எக்ஸாம்பிள் இப்போ நம்ம மாநகராட்சி சார்பாக குடிநீர் தண்ணி, underground sewage system, cleanliness of the city, நம்ம தாமிரபரணி ஆறுடைய மீன்ஸ் பாதுகாப்பு, இந்த மாதிரி என்னென்ன பேசிக் ஃபெசிலிட்டிஸ் இருக்கோ அந்த ஃபெசிலிட்டிஸு மீன்ஸ் முழுமையாக ஒரு நல்லபடியாக மீன்ஸ் மக்களுக்கு கொடுக்குறதுல முழு முயற்சி எடுத்து நான் செயல்படுறேன்னு நான் தெரிவித்துக்கிறேன்.
செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட 43 ஊராட்சிகளில் உள்ள 512 நபர்களுக்கு ரூபாய் 3.50 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் 2024-2025 ஆண்டுக்கான வீடு கட்டுவதற்கான பணி உத்தரவாணை வழங்கும் நிகழ்ச்சி வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக செய்யூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் பாபு, ஒன்றிய பெருந்துணைத் தலைவர் பிரேமா சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கான ஆணை படிவத்தை வழங்கினர். வேலூர் மாவட்டத்தில் சட்டவிரோதமாக பல்வேறு இடங்களில் மதுபாட்டில்கள், கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர், விற்பவர் மற்றும் கடத்துபவர்களை தடுக்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மணிவண்ணன் உத்தரவின் பேரில் பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் கடந்த 14ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை மாவட்டம் முழுவதும் சட்டவிரோதமாக மது பாட்டில்கள் விற்பனை மற்றும் கள்ளச்சாராய விற்பனைகளில் ஈடுபட்டு வந்த 33 நபர்களின் கணக்குகளில் மொத்தமாக பணம் முடக்கம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் வரும் காலங்களில் இதுபோன்ற குற்றச் செயல்களில் ஈடுபடுவோரின் வங்கிக் கணக்குகள் முடக்கம் செய்யப்படுவதோடு அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மணிவண்ணன் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனி கோட்டையிலிருந்து ஒகேனக்கல் செல்லும் சாலையில் அஞ்செட்டி அடுத்த நாட்ராம்பாளையம் பகுதியில் பல ஆண்டுகளாக இயங்கி வந்த டாஸ்மாக் அரசு மதுபான கடையை இடமாற்றம் செய்து புதூரில் பிரதான மைய பகுதியில் அமைப்பதற்கு அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்ததை அடுத்து அப்பகுதி பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது தகவல் அறிந்த போலீசாரும் அரசு அதிகாரிகளும் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கோரிக்கையை விரைவில் பரிசீலனை செய்யப்படும் என்று உறுதி அளித்ததை தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தாலுகாவில் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற திட்டத்தின் கீழ் அனைத்து துறைகளிலும் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் பிரபுசங்கர் ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் ஆய்வுக்காக திருத்தணி நகராட்சியில் அரக்கோணம் சாலையில் வந்த மாவட்ட ஆட்சியர் மற்றும் துறை சார்ந்த உயர் அதிகாரிகள் என அனைவரின் வாகனமும் போக்குவரத்து நெரிசலில் சிக்கிக் கொண்டது. போக்குவரத்து நெரிசல் தொடர்பாக பலமுறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காத நிலையில் தற்போது அதிகாரிகள் நடு ரோட்டில் சிக்கிக் கொண்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.